நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்தையே சூவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தோதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த சூவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தோதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தீரே ஏராளமாய் நன்றி சொல்வேன் எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தீரே ஏராளமாய் நன்றி சொல்வே அத்தனையும் நினைத்து நினைத்து நான் தூதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன் அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன் ஆண்டவரை போற்றுவே நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த சூவுக்கே നന്ദി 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 ഞാൻ പോറ്റുവേ എന്റെ അരുളിയ തോതിപ്പ് മുടിയാതെ പോവനരുളിയൊടിയായ് സ്തോത്രം ദേവൻ അരുളിയ മുടിയാതെ മുടിയായ് സ്തോത്രം அளவற்ற அவரின் கிருபைகளுக்கா ஆயுள் முழுவதும் ஸ்தோத்ரம் அளவற்றவரின் கிருபைகளுக்கா ஆயுள் முழுவதும் ஸ்தோத்ரம் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த நேசுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தூரிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாத வாத்தீரையா மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாத வாத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து என்னை வாழ வைத்தீரையா நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏக்கே நந்தி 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 என்று சொல்லி நான் தோதிப்பேன் நாள்தோறும் Thank தேங்க்யூ இந்த வாய்ப்பை கொடுத்த இவாஞ்சலிக்கல் டீமுக்கு என் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்